இன்னைக்கு இன்னைக்கு வந்து லீவு, ஸோ காலேஜ் வந்து லீவு. ஸோ இன்னைக்கு தைப்பூச நாள் லீவ் விட்ருக்காங்க. அதனால எல்லாரும் சேர்ந்து பசங்க எல்லாரும் சேர்ந்து கோயிலுக்கு போகிறோம். ஆ
எந்த கோயிலுக்கு போறோம்னா இங்கேருந்து அப்படியே நடந்து வல்லக்கோட்டை முருகன் கோயில் வரையும் நடந்து போறோம். பாத யாத்திரை. நம்மளால திருச்செந்தூர் வரையும் போக முடியாது, பழனி வரையும் போக முடியாது.
ஆமாம், பாத யாத்திரை மாதிரி போகிறோம்.
இங்கக்குள்ள நமக்கு வடபழனி இருக்கு, வடபழனிக்கு வர்றோம். வல்லக்கோட்டை இருக்கு.
வல்லக்கோட்டை
வல்லக்கோட்டை முருகனை போய் தைப்பூசம் தண்ணி தரிசிச்சுட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பேர் வராங்க இங்க பாருங்க, எவ்வளோ பேர் எல்லாரும்.
பாருங்க, எல்லாரும் எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் தான்.
டேய், நீ கோயிலுக்கு தான் போறியா?
எல்லாருமே நம்ம சாக்லேட்ஸ் தான்.
கோயிலுக்கு போறியா? வேற எங்க எங்கடா போற?
கோயிலுக்கு தான் போகிறோம்.
கோயிலுக்கு தான் போகிறேன்.
கோயிலுக்கு போல எனக்கு தெரிஞ்சு வேற யாரையா பார்க்க போறியா?
பாலா பாலா வாடா, நல்லா இருக்கியா?
வாடா சேனல் ஹாய் காட்டுறா, hi காட்டுறா, சாக்லேட் சொல்லு.
Welcome welcome to five star vlog. Ah நல்லா இருக்கியா? ஹாய் ஹாய் சொல்றா. ஹாய் சாக்லேட்.
இவர் தான் எங்க பெரிய
ஹாய் சாக்லேட்.
ஆ சொல்லு, ஏதாவது ஏதாவது சப்ஸ்கிரைப் ஏதாவது அட்வைஸ் ஏதாவது கொடுறா.
ஃபேன் கேர்ள்ஸ்.
ஏய் அட்வைஸ் ஏதாவது பண்ணணும்னா பண்றா. சும்மா நம்ம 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 பேசு
நம்மளோட ஃபேன் கேர்ள்ஸ் அங்கே வாரேன்னு இருக்காங்க. அவங்கள போய் முடிஞ்சா மீட் பண்ணுவோம், பார்ப்போம்.
பேசுடா பாலா.
என்ன பேசுறது?
ஏதாவது உனக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
ஆமா
தைப்பூசத்தை பாத்தியா? கரெக்டாக அந்த பிப்ரவரி மாசம் வருது இந்த வேலண்டைன்ஸ் டே. ஏன்னா முருகனுக்கு எத்தனை பொண்டாட்டி? ரெண்டு பொண்டாட்டி.
நோட் ஆயிட்டு அதனால
நம்ம அந்த அந்த இதை கரெக்டாக கணக்கு பண்றானுங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
யாரு லவ் பண்ணலையா?
நான் லவ் பண்ணல, நான் சிங்கிள்.
போண்டா. சரி ஓகே, வாங்க கோயிலுக்கு போயிட்டு பார்ப்போம். ஓகே சொல்றா. ஏய் நீ சொல்றா, இப்ப சொல்றா. ஏய் பஸ் பாத்திரே கத்துறா சொல்றா. சொல்றா. ஏய் பஸ் வந்து கத்துறா எல்லாரும்.
வா வா இங்கிட்டு வா, இங்கிட்டு வா, இங்க இங்க வாடா. அடா ஏய் அப்புறம் பிடிச்சு போன பிடிச்சி அம்புட்டி அடிச்சு விட்டுருவாங்க, அதை பார்த்துக்கோ.
போடா. ஏய் மிஸ் பண்ணிட்டான்டா இவன். போடி சொன்னாங்க, போடி சொன்னாங்க, எல்லாம் பயந்துட்டாங்க.
கேக்குறேன் அப்படிங்கிறான்.
கத்தனு நானு ஆனா யாரை பிடிச்சி கேட்டோம்டா? யாரை கேட்டா?
ஆய் நான் தான்டா ஒண்ணுதான்ப்பா கேக்குறேன், எங்க என்ன பொண்ணுங்கெல்லாம் பார்த்து கத்தின்னு அப்படிங்கிறான் அவன்.
வயசுக்கு சொல்றேன். கத்துனது இல்லாம மாட்டிக்கிட்டான் மாமா, விகாஸ் மாட்டிக்கிட்டான்.
ஏ போதும்டா, அமத்துடா, எவ்வளவு நேரம் தான் வருது.
ஒரு வழியா வல்லக்கோட்டை கோயிலுக்கு வந்தாச்சு. வேற என் கோயில் இதுதாங்க கோயிலை பார்த்துக்கோங்க. இங்கே வந்தாச்சு. நான் நம்ம பசங்க அந்த நிற்கிறாங்க, அந்த போகிறாங்க. நான் போவோம், அப்படியே போவோம்.
ஆ போனோம். போய் சேனலுக்கு ஒரு பூஜை, நம்ம ஃபேன் கேளுக்கு ஒரு பூஜை,
அவன் இன்னும் திருந்தல மாமா.
நம்ம சாக்லேட்டுக்கு ஒரு பூஜை,
எல்லாத்துக்கும் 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 ஒரு பூஜையை போட்டு வந்துடுவோம்.
எல்லாத்துக்கும் ஒரு பூஜையை போட்டு
தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வ.
போட்டுருவோம்.
நான் ஃபோட்டோ எடுக்கவா? என்ன ஃபோட்டோ வர்றா? ஆ இவருங்க வந்தவொடனே வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆள் ஆளுக்கு ஒரு கேமரா வாங்கிட்டு போயிட்டாங்க. இவன் ஒருத்தர் கேமரா வாங்கிட்டு போயிட்டான், இங்கே ஒருத்தர் கேமரா வாங்கிட்டு போயிட்டான். ஆ பாத்தியா, என்னையவே தலையவே தள்ளி கொண்டுறாங்க.
சார் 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 உள்ள வராதீங்க, வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் நானு. வீடியோ நீங்க அப்படி ஓரமா வீடியோவா நீ கேமராவான்னு பாத்துருவோம். வாயா வாயா வாடா வாடா வாயா.
பார்த்துவாங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒருத்தர் வேலை செய்யறான், இங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் வேலை செய்யறான். பார்த்துவாங்க. ஆ
எந்த எருமாடுற பேட்டர்ன் லாக் போட்டு இருந்தா எடுத்து தூக்கி போடுறேன்.
அப்போ ஒருத்தர் அப்போ ஒருத்தர் ஃபோட்டோ எடுத்தானே இவன். அப்போ ஒருத்தருக்கு அவர் பார்த்தா எம்எல்ஏவா, என்ன என்ன எம்எல்ஏ தானே, முன்னாள் முன்னாள் எம்எல்ஏவா.
முன்னாள் எம்எல்ஏவா
அவர் வந்து கை கொடுத்துட்டு thanks பா, நான் தான் முன்னாள் எம்எல்ஏ அப்படின்னு போறாரு.
முன்னாள்
ஏன்னா அரை கிலோமீட்டருக்கு லைன் இருக்கு. நாங்கள் நடந்து வந்துட்டே இருக்கோம், போன மாதிரி இல்லை. இன்னும் லைன் போயிட்டே தான் இருக்கு. பாருங்க, லைன் இன்னும் போயிட்டே தான் இருக்கு, பின்னாடி வரையும் போயிட்டே தான் இருக்கு, லைன் போயிட்டே தான் இருக்கு. சரியான கூட்டம். ஸோ அதனால ஒரு ஓரமாக ஒதுங்கிட்டோம். நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். எங்க நாங்கள்
ஓசரி சோறு கிடைச்சா உட்காந்து கட்டு கட்டு கட்டுறாயா. மான மரியாதை சூடு சொன்ன எதுவுமே இல்ல.
சாப்பிட வந்த சாக்கில் அவங்க போயிட்டாங்க. உள்ள நுழ அதுக்கு கூட்டத்துக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க, அப்படியே உள்ள நுழைஞ்சிட்டாங்க. எங்களால் போக முடியல. ஸோ இப்போ நின்றுட்டு இருக்கோம். சரி தண்ணியை குடிச்சிட்டு சாப்பிட்டு அப்படியே நின்றுட்டு இருக்க வேண்டியதான். சரி ஓகே, சரி உள்ளே போயிட்டு பா பார்ப்போம். எப்படி எப்படி உள்ளே போங்கன்னு தெரில. ஏதாவது பிளான் போட்டு உள்ளே எப்படியா போக பார்க்குறோம். அதான் கூட்டத்தில் நுழைஞ்சு எப்படியாவது உள்ளே போய் சாமி எப்படியா பார்க்கறதுக்கு தான் போகணும். இன்னைக்கு பார்க்காம போகக்கூடாது.
One hour later.
எப்படியோ கூட்டத்துக்குள்ளே வந்துட்டோம், கூட்டத்துக்குள்ளே பூந்தாச்சு. எப்படியோ சரியான கூட்டம்டா. ஐயோ சரியான கூட்டமா. கூட்டத்தை பாருங்க, கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டமா இருக்கு பாருங்க. ஏய் என்ன உக்காண்ட? பாருங்க உக்காண்டியா? இதெல்லாம் கால் வலிக்குதா?
அங்க என்ன தொங்கிருச்சு? ஏய் ஏ டாமி எந்திரி. ஏய் ஐயோ, அந்த ஆண்டி வேற வந்துருவாளே, இப்ப என்ன?
கூட ஜாயின் பண்ணியாச்சு, எல்லா கூடயும் ஜாயின் பண்ணியாச்சு.
இது நாங்க தான் உள்ள விட்டுருக்கோம்.
பாத்துக்கோங்க, இவன் கூட ஒரு வழியா கண்டுபிடிச்சு வந்துட்டான். Two three. ஆ
அப்பனே முருகா அருள் புரிவாய். அப்பனே
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. போனாயா அந்த பக்கம்.
போடா பட்டையா போடா. அப்படியே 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 நான் நான் பிடிச்சிக்கிறேன். எப்படிடா இப்படியா?
நீங்க நினைக்கலாம் ஏதோ இவன் ஏதோ கோமாளி மாதிரி ஏதோ என்னவோ பண்ணிட்டு இருக்கானம்மா அப்படின்னு, ஜோக்கர் மாதிரி அப்படின்னு. உண்மையிலே ஜோக்கர் தான்.
ஆ ஓகே சார். இல்லை சார், ஒரு பிளாக் மாதிரி ஆரம்பிச்சிருக்கோம். YouTube channel, YouTube channel sir. அதுக்காண்டி என்ன Bye sir, bye sir. Ah okay sir, அவ்வளோதான். ஆ முடிஞ்சுச்சு. சாமியை சார் எல்லாம் பார்த்தாச்சு. தொண்டை வர கடிக்குச்சுடா, கத்தி கத்தி தொண்டையை கடிக்குச்சுடா.
எங்கள்
கோயில் பார்த்தாச்சு, கோயிலை பார்த்தாச்சு, எல்லாம் முடிஞ்சுச்சு.
கோயில் பார்த்தாச்சு, முருகனை பார்த்தாச்சு, போட்டாச்சு.
அடுத்து எக்ஸ்ட்ரா ஒரு சாரை வேற பார்த்தாச்சு. எங்க சார் ஒரு சார் வர பழைய சார் வந்துருந்தாரு, காலேஜ் சார் வேற, அவரே பார்த்தாச்சு.
கேமியர் ஒரு பண்ணிட்டு போயிருக்காரு அவர் இருந்து.
ஏய் பேசவே முடியலடா. வாடா வாடா, எல்லாத்தையும் எல்லாத்தையும் இட்டு வா.
எல்லாத்தையும் மோந்து பாருங்க. வேட்டை வேட்டையாடு விளையாடு.
என்னடா பண்றது, என்னடா பண்றது, எல்லாத்தையும் எடுத்துட்டு எல்லாத்தையும் இருக்கு.
Dame tu cosita, dame tu cosita, ay, dame tu.